விக்கிரவாண்டி தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் திமுக விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளருமான புகழேந்தி கல்லீரல் புற்றுநோய் காரணமாக அவதிப்பட்டு வந்தார். அதற்காக சிகிச்சையும் எடுத்து வந்த நிலையில் நேற்று மாலை முதலமைச்சரின் விழுப்புரம் பரப்புரையில் கலந்து கொள்ள பொதுக்கூட்ட மேடைக்கு வந்தார். அப்போது திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டதால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் இன்று காலை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவருக்கு வயது 69. திமுகவின் துணை பொதுச் செயலாளரும் அமைச்சருமான பொன்முடிக்கு மிகவும் நெருக்கமாகவும் அவருக்கு உற்ற துணையாகவும் விளங்கியவர் புகழேந்தி. பொன்முடியின் பரிந்துரை பேரில் தான் மாவட்ட செயலாளராகவும் நியமிக்கப்பட்டார். புகழேந்தி மறைவு செய்தி கேட்டவுடன் அமைச்சர் பொன்முடி தனது மனைவி விசாலாட்சி, மகன் கௌதம் சிகாமணி உடனடியாக மருத்துவமனைக்கு விரைந்தார். காரில் இருந்து இறங்கி கண்ணீர் விட்டு அழுதபடி மருத்துவமனைக்கு உள்ளே சென்றார். கைக்குட்டையால் வழிந்தோடிய கண்ணீரை துடைத்த போதும் அவர் கண்களில் இருந்து கண்ணீர் பீறிட்டு வந்தது. அவரை மனைவி விசாலாட்சி தோளில் தட்டி தேற்றினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பொன்முடி, எனது குடும்பத்தில் உடன் பிறந்த தம்பி டாக்டர் KD மறைவுக்கு பிறகு என் உடன் பிறவா தம்பி புகழேந்தியின் மறைவு கட்சிக்கு மட்டுமல்லாமல் குடும்பத்தில் ஒருவரை இழந்து விட்டதாகவே கருதுகிறேன். எப்போதும் அண்ணா அண்ணா என்று அழைத்ததோடு நான் கூப்பிடும் போது எல்லாம் ஓடோடி வந்தவர் புகழேந்தி. கிளை செயலாளர் தொடங்கி மாவட்ட செயலாளர் வரை படிப்படியாக உயர்ந்தவர். ஊராட்சி மன்ற தலைவர், ஒன்றிய பெருந்தலைவர், சட்டமன்ற உறுப்பினராக சிறப்பாக பணியாற்றியவர். தனக்கிருந்த பாதிப்பு பற்றி நீண்ட நாட்கள் யாரிடமும் சொல்லாமல் மறைத்துவிட்டார். புற்றுநோய் காரணமாக உயிரிழந்துள்ளார். எல்லோரிடமும் அன்பாக பழகக்கூடியவர். அவரை இழந்துள்ளது விழுப்புரம் மாவட்டத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் மிகப்பெரிய இழப்பு என்று தெரிவித்தார். புகழேந்தியின் உடல் பொதுமக்கள் மற்றும் கட்சியினர் அஞ்சலிக்காக விழுப்புரம் மாவட்ட திமுக அலுவலகமான கலைஞர் அறிவாலயத்தில் வைக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் பொன்முடி அவரது மனைவி விசாலாட்சி கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினர். இந்த நிலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விடுத்துள்ள இரங்கல் செய்தியில் புகழேந்தி எதிர்பாராத வகையில் மறைவுற்ற நிகழ்வு மிகவும் அதிர்ச்சியையும் வேதனையும் தருகிறது. கடந்த சில நாட்களாக உடல் நலம் குன்றியிருந்த அவர் தன் உடல் நலன் பற்றியெல்லாம் சிந்திக்காமல் திமுகவின் வெற்றிக்காக தேர்தல் பணியாற்றி வந்தார். என்னுடைய பரப்புரை கூட்டத்தில் கலந்து கொள்ள நேற்று வந்த அவர் சற்றே மயக்கமர மருத்துவமனைக்கு சென்றார். நானும் உடனே மருத்துவர்களை தொடர்பு கொண்டு அவரது உடல் நலனை கவனிக்க கேட்டுக்கொண்டிருந்தேன். நலம் பெற்று மீண்டு வருவார் என்று நம்பியிருந்த சூழலில் அவர் நம்மை விட்டு பிரிந்த செய்தி வந்து நம்மை துயரத்தில் ஆழ்த்தியிருக்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். 1973இல் கிளை செயலாளராக தமது அரசியல் வாழ்வை தொடங்கிய புகழேந்தி தமது அயரா உழைப்பாலும் மக்கள் பணியாலும் படிப்படியாக வளர்ந்து கட்சியின் மாவட்ட செயலாளராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் உயர்ந்தார் என்று சுட்டிக்காட்டிய முதலமைச்சர், விக்கிரவாண்டி தொகுதி மக்களோடு மக்களாக இருந்து அவர்களுக்கான அனைத்து பணிகளையும் மக்களுடன் மேற்கொண்டு வந்த புகழேந்தியை சட்டமன்றத்துக்கு தேர்ந்தெடுத்து அந்த மக்கள் அனுப்பி வைத்தனர் என்றும் கூறியுள்ளார். மேலும் எப்போது என்னை சந்திக்க வந்தாலும் தொகுதி மக்களுக்கான கோரிக்கைகளுடன் தான் வருவார். அவற்றுக்கான தீர்வுகளையும் பெற்று செல்வார். பொன்முடிக்கு உற்ற துணையாக விளங்கி மக்களோடு மக்களாக வாழ்ந்த புகழேந்தியின் மறைவு விக்கிரவாண்டி தொகுதிக்கும் விழுப்புரம் மாவட்டத்திற்கும் மட்டுமின்றி கட்சிக்கும் பேரிழப்பு.
அவரது மறைவால் வாடும் குடும்பத்தினர் உள்பட அனைவருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலும் ஆறுதலும் என்று கூறியுள்ளார். பாமக நிறுவனரான மருத்துவர் ராமதாசும் புகழேந்தியின் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள இரங்கல் அறிக்கையில், விழுப்புரம் தெற்கு மாவட்ட திமுக செயலாளரும் விக்கிரவாண்டி தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினருமான நா. புகழேந்தி உடல்நலக் குறைவால் காலமானார் என்ற செய்தியறிந்து மிகுந்த வேதனையடைந்தேன். இளம் வயதிலிருந்தே திமுகவில் இணைந்து மாவட்ட செயலாளர், சட்டப்பேரவை உறுப்பினர் ஆகிய பதவிகளை வகிக்கும் அளவுக்கு உயர்ந்த புகழேந்தி அனைவரிடத்திலும் நன்றாக பழகக்கூடியவர். என் மீது மிகுந்த மதிப்பும் மரியாதையும் கொண்டவர். உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்ட இந்த புகழேந்தி நலம் பெறுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவரது மறைவு அதிர்ச்சி அளிக்கிறது. நா. புகழேந்தி அவர்களை இழந்து வாடும் குடும்பத்தினர், நண்பர்கள், விழுப்புரம் மாவட்ட திமுகவினர் உள்ளிட்ட அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். இதேபோல் தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவரான செல்வ பெருந்தகையும் புகழேந்தியின் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் பதிவிட்டுள்ள ட்விட்டில், விழுப்புரம் தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழக செயலாளரும் விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினருமான திரு என். புகழேந்தி அவர்கள் உடல்நலக் குறைவால் இன்று காலமான செய்தி அறிந்து மிகுந்த வேதனையும் துயரமும் அடைந்ததாக தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தங்களுடன் சட்டப்பேரவை கூட்டங்களில் கலந்து கொண்டதையும் அவருடன் பழகிய காலங்களையும் எண்ணி பார்ப்பதாகவும் கூறியுள்ளார். அவரது பேச்சுக்களும் மக்கள் சேவைகளும் இன்றும் தனது நினைவில் நீங்கா இடம் பெற்று நிற்பதாகவும் உருக்கமாக தெரிவித்துள்ளார். திரு என். புகழேந்தி அவர்களை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கும் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலின் மற்றும் திமுக நண்பர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் வேதனையோடு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பில் தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். இரவு 9:30 முதல் 11 மணிக்குள் முதலமைச்சர் ஸ்டாலின் அஞ்சலி செலுத்த உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாளை மாலை 4 மணி அளவில் புகழேந்தி உடல் அவரது சொந்த ஊரில் நல்லடக்கம் செய்யப்பட உள்ளது.